கண்ணன் வணக்கம்.
ஆ ஓகே.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து அண்ணன் குட்டி வாங்கியிருக்காரு.
ஆமாங்கண்ணா.
எங்கிருந்து வர்றாரு, எத்தனை குட்டி வாங்கியிருக்காரு?
அண்ணா வேளாங்கண்ணி பக்கத்துல இருந்து வர்றாருண்ணா.
நான் மயிலாடுதுறை இருந்து வரேங்கண்ணா.
மயிலாடுதுறை, கும்பகோணம்.
ரொம்ப நீங்க வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
ஆ வீடியோ பார்த்துட்டு வந்தேண்ணா.
இப்போ வந்து ஜமுனாபாரி குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படி இது வாங்குறதுக்கு ஐடியா எப்படி வந்தது?
இந்த ஜமுனாபாரி மேல ஒரு பெரிய விருப்பம் இருந்துச்சு.
சரி,
அது இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இந்த குட்டியோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு வந்து வாங்கினேன்.
ஏற்கனவே ஆடு வளர்த்திருக்கீங்களா இல்லை ஃபர்ஸ்ட் டைம்?
ஏற்கனவே வீடுல வளர்க்குறாங்கண்ணா.
வீட்டில் வளர்த்து.
வளர்க்குறாங்க. ஜமுனாபாரி வளர்த்தது இல்லை, அதனால வாங்கலாம்னு வந்தாங்கண்ணா. இவங்க ரெண்டு பேரும் தான் குன்னத்தூர் சந்தையோட அடையாளமா இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் நேரா பார்க்கணும்னு தான் வந்தோம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து வாங்கிட்டு போறீங்க.
வணக்கங்க.
இந்த சந்தையை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நான் இப்பதானே முதல் முறையா அந்த சந்தைக்கு வர்றேன். மயிலாடுதுறையில இருந்து இவ்வளவு தூரம் இந்த சந்தை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன். அது போல இவங்க ரெண்டு பேரையும் நான் அடிக்கடி பார்த்துருக்கிறோம். எங்க வீட்லயும் எல்லாரும் இவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களையும் நேரா பார்த்துட்டு போலாங்கிற ஒரு ஆர்வத்தோட வந்தேன்.
சரி, ஓகே, நான் சொல்ல நல்லபடியா வளர்த்தேன். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து அண்ணன் குட்டி வாங்கியிருக்காரா ஜமுனாபாரி வீடியோ போட்ட குட்டி.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது ரெண்டு குட்டி வந்து என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா ரெண்டு இருபது ரூபா சொல்லி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காருண்ணா.
ரெண்டு பதினெட்டு ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா.
அது போக கருப்பு குட்டி ஒன்று வாங்கியிருப்பாராட்டிருக்கு.
ஆமாண்ணா. அது போக ரெண்டு பால் குட்டி ரெண்டு மேய்ச்சல் குட்டி வாங்கியிருக்காங்க.
அது போக ரெண்டு மேய்ச்சல் குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா. மொத்தம் அஞ்சு குட்டி வாங்கியிருக்காரு.
சரி சரி, அஞ்சு குட்டி வாங்கியிருக்காரா? அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நம்ம இங்கே புளியம்பட்டிலேருந்து வரணும்.
புளியம்பட்டி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா இந்த ஃபஸ்ட் டைமா வாங்கியிருக்கீங்க?
வாங்கியிருக்கோம். போன வாரம் வந்து குட்டி புளிய
இப்போ எப்படி குட்டியெல்லாம் க்ரோத்தாக இருக்கா?
ஆ நல்லது.
நல்லா இருக்கு. சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் நல்லா பக்குவமாக வச்சு பராமரித்து வளர்த்துங்க. உங்கள் பேர்?
ராஜா.
ராஜா. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இங்கே புளியம்பட்டியில் பார் வச்சுருக்கோம்.
பார். இப்போ பிரச்சனை இல்லை. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
Welcome to TamilSingam channel.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா ஒரு முப்பது கொண்டு வந்தேண்ணா, இன்னும் ஒரு பாஞ்சு இருக்குண்ணா.
இப்போ வந்து எத்தனை ஜமுனாபாரி?
அண்ணா அஞ்சுண்ணா.
ஜமுனாபாரி ஜமுனாபாரி இப்போ கையில் எத்தனை இருக்கு? எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சா?
சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா, எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா, எல்லாம் முடிஞ்சுண்ணா.
எல்லாம் விலை முடிஞ்சிருச்சு. இப்போ கையில் இருக்க இந்த குட்டி என்ன ரேட்டு பிடிச்சி?
அண்ணா இது வந்து ஆறு ரூபாண்ணா.
ஆறு ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாண்ணா, கிடாயிண்ணா.
குட்டியா? எத்தனை நாள் ஆன குட்டி?
அண்ணா இது ஒரு ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
ஆறு ரூபாய்க்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே போயிடலாம். எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடி வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து பழனிக்கு பக்கத்தில் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாமா? நீங்க கிளம்பிடலாம்.
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது நாடுண்ணா, கொடியாடு கிராஸ் பண்ணியிருக்காங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு. அப்ப இடவெட்டு குட்டி.
இடம் வெட்டு குட்டிண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்ண்ணா கிடாயிண்ணா.
ஒரு மாசமான கடா குட்டி. என்ன விலமா வருது?
அண்ணா இது வந்து மூணு ஐநூறு வருதுண்ணா. மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு முந்நூறுனா ஃபைனல்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்ண்ணா.
ஒரு மாசம். களை கடிக்கிற கண்டிஷன்.
ஆ, தலை கடிக்கிற கண்டிஷன்ண்ணா.
சரி ஓகே.
அண்ணா சேலம் கருப்புல பிறகு குட்டிண்ணா.
இது எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது இருபத்தஞ்சு நாள்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது வந்து ஆயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
என்ன ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகே. சேலங்கருப்புலேயே ரெண்டு குட்டி, ரெண்டு கடாய்.
ரெண்டு க கடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாளான கடா குட்டி?
அண்ணா இது அவ்வளோதானே, ஒரு வாரம் இருக்கும்ண்ணா.
ஒரு வார பால் குட்டி.
பால் குட்டிண்ணா.
என்ன விலை வருது?
அண்ணா இது ரெண்டு நாலு ரூபா வருதுண்ணா.
நாலாயிரம் ரூபா வருது. என்ன வேணும்னா கொடுக்கலாம்.
மூணு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
அண்ணா இது சேலம் கருப்பு தாண்ணா, கெடா குட்டிண்ணா.
சேலங்கருப்புலேயே கடா. இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி முந்நூறுபா வருதுண்ணா.
என்ன ரேட் ஃபைனல் பண்ணலாம்?
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு இரநூறுனா ஃபைனலாக பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு செம்பரிகள் வரத்து இருக்க மாட்டிருக்கு. சேலம் கருப்பா
சேலம் கருப்புலாம் நல்லா மொட்டைத்தனமாக வரும்ண்ணா கடாய். ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது வந்து ஒ- ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசம் இருக்கு. மேய்ச்சலா?
மேய்ச்சல் தரம்ண்ணா.
கடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா இது வந்து மூவாயிரத்தி எழுநூறுபா வரும்ண்ணா. மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். இப்போ கால் ஊக்கமெல்லாம் நல்லா இருக்க மாட்டேங்குது.
கொடுக்கலாம். ஆ நல்லா இருக்குண்ணா.
குட்டி நல்லா பெருவெட்டு வருமா வருது.
ஆமாண்ணா.
மூணு
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகே. செம்மறி செம்மறியிலே மயிலம்பாடியா?
மயிலம்பாடிண்ணா, ஒரிஜினல் மயிலம்பாடிண்ணா.
மயிலம்பாடி ரெண்டுமே கடாயா?
ஆமாண்ணா.
கடாய் ஜோடியா இருக்கு.
கிடா ஒன்று பிறகு ஒன்றுண்ணா, ஜோடியாக இருக்குண்ணா.
இது வந்து ஜோடி.
என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வரும்ண்ணா.
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம்.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாண்ணா. ரெண்டு இல்லைண்ணா, தனித்தனி ஆட்டுக்குட்டி தாண்ணா. ஆமாண்ணா.
வெள்ளிக்கிழமை ரோஸ்
ஆமாண்ணா.
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு வரும்ண்ணா. அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம் அண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது வந்து ஒரு பாஞ்சு இருபது நாள் ஆகும்ண்ணா.
இருபது நாளான குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஆ எது? ம் அண்ணா ஒன்று அடிக்கரிஞ்சு ஒன்று மயிலம்பாடிண்ணா.
ஒன்று மயிலம்பாடி ரெண்டுமே திறவையா?
ரெண்டு கடா ஒன்று பிறகு ஒண்ணுண்ணா. ஆமாண்ணா. அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரும்ண்ணா.
பெரிய சைஸ் எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாசம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசம் பால் அடிக்குமா?
ஆ தலை கடிக்கும்ண்ணா.
பால் அடிக்கிறதால பால் போட்டுக்கணும்.
ஆமாண்ணா.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஃபைனல் ஆறு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஆறு ரூபாய் ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
ரெண்டுமே பால் குட்டி நல்லா சுறுசுறுப்பா இருக்கு.
ஆமாண்ணா.
ஆறு ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி, ஓகே. அடுத்து
இதானே போடாம இருந்தது. இதான் அதான்.
இந்த குட்டி
அண்ணா இது மயிலம்பாடி தாண்ணா.
மயிலம்பாடி செம்மறி.
ஆமாண்ணா.
என்ன விலமா வருது?
அண்ணா ரெண்டு ஐநூறு வரும்ண்ணா.
ரெண்டு ஐநூறு. கடாயா பிறவை?
பரவ குட்டிண்ணா.
இரவு குட்டி ரெண்டு ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி.
ஆமாம்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இது என்ன ரேட்டில் சேருமா?
அண்ணா இது நாடுண்ணா. ஆமாண்ணா.
கம்மியான குட்டி மாதிரியே இருக்கு.
கிராஸ்ண்ணா. இட இட விட்டுதாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா. ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஆ அது ரெண்டு வேலை முடிஞ்சுங்கண்ணா.
என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா இது வந்து இருபது ரூபா சொல்லி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்கண்ணா. ஆமாண்ணா.
எல்லாமே மூணு மாசம் குட்டியா?
ஆமாண்ணா. மூணு இல்லைண்ணா, ஒண்ணு மூன்றரை மாசம், ஒண்ணு நாலு மாசம்ண்ணா.
நாலு மாசம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கிடாய் ஒன்றும் பிறகு
ஆ இது கடாயினா இது பிறவேண்ணா.
வந்து கிடாய்.
பிறவை குட்டிண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகேண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
அண்ணா இன்னைக்கு வந்து இது குன்னத்தூர்ண்ணா. நாளைக்கு வந்து மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை வந்து அய்யலூர், வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து பழனிக்கு பக்கம் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா. ஆமாம்.
எந்த டைம்ல கான்டாக்ட் பண்ணலாம்?
காண்டிட்டு வந்து காலையில ஆறு டு சாயந்தரம் ஆறு வரைக்கும் தான்.
ஆறு ஆறு சாயந்தரம் ஆறு.
ஆமாம்.
ஃபோன் நம்பர் அப்படியே டிஸ்பிளேல கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை
அனுசரிச்சு எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.